வணக்கம். சில நாட்களுக்கு முன்னாடி வீர யுக நாயகன் வேள்பாரி என்ற நாவலை நான் படிக்க ஆரம்பிச்சேன். இதை இயற்றியவர் சாகித்ய அகாடமி விருது பெற்ற சு வெங்கடேசன் அவர்கள். இதை படிக்க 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 இதனுடைய பெரிய ரசிகன் ஆயிட்டேன். இந்த நாவல் மிக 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 சுவாரஸ்யமாக இருக்கு. கல்கி அவர்களுடைய பொன்னியின் செல்வனை போலவே அதற்கு அடுத்தபடி இந்த நாவல் தான் மிகவும் அற்புதமான ஒரு நாவலாக நான் நினைக்கிறேன். சுவாரஸ்யம் மட்டுமல்ல, நம் பண்டைய கால வாழ்க்கை முறை, அதாவது அவர்களுடைய உணவு முறை, உடை, இயற்கையை பற்றின அவர்களுடைய அறிவு, மருத்துவம், தற்காப்பு கலைகள், போர் திறமைகள், வீரம், காதல், மனித உறவுகள் என அனைத்தும் தெரிந்து கொள்ள இந்த நாவல் ஒரு நல்ல வாய்ப்பாக அமைந்திருக்கிறது. மரம், செடி, கொடி, மூலிகை வகைகள், அதன் குணங்கள், விலங்குகள், பூச்சிகள், தட்பவெப்பம், மலையின் காடுகளின் இயற்கை சூழல், அதனுடைய அழகும் ஆபத்து என பல தகவல்கள் இந்த நாவலில் புதைந்திருக்கிறது. அது மட்டுமா, கடையேழு வள்ளல்களில் ஒருவரான வேள்பாரியின் முழு வாழ்க்கை, அதில் அவர் சந்தித்த நட்பு, காதல், துரோகம், அவருடைய வீரம், ஈகை என எல்லாமும் இருக்கிறது. அதேபோல் பெரும்புலவர் கபிலர் அவர்களுடைய வாழ்க்கையும் அவருக்கும் வேள்பாரிக்கும் உடனான நட்பும் நெருக்கமும் இதில் காட்டப்பட்டிருக்கிறது. இன்னும் பல ஆச்சரியமூட்டும் வரலாறு இதில் இருக்கிறது. இதையெல்லாம் நீங்களும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆர்வத்தில், அதாவது யான் பெற்ற இன்பத்தை நீங்களும் பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் இன்று முதல் இந்த வேள்பாரி நாவலின் ஒவ்வொரு அத்தியாயத்தையும் நான் வழங்க இருக்கிறேன். ஒரு நாளைக்கு ஒரு அத்தியாயம் என்ற கணக்கில் வழங்க விழைகிறேன். இந்த நாவலை இயற்றியது சு வெங்கடேசன் அவர்கள். இவர் ரெண்டாயிரத்து எட்டில் காவல் கோட்டம் என்ற நாவல் இயற்றினார். அதற்காக இவருக்கு ரெண்டாயிரத்து பதினொன்னில் சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டது. அதன் பிறகு இரண்டாவது நாவலாக சந்திரஹாசம் என்ற நாவலை இயற்றினார். மூன்றாவதாக இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் இந்த வீரயுக நாயகன் வேள்பாரியை இயற்றினார். இவர் மதுரை மாவட்ட மாவட்டத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர். சிபிஐ என்ற கட்சியின் சார்பில் போட்டியிட்டு வென்று இன்று நாடாளுமன்ற உறுப்பினராகவும் இருக்கிறார். இவர் இதை தவிர பல கதைகள், சிறுகதைகள், புத்தகங்களை இயற்றிய ஒரு மாபெரும் எழுத்தாளர். வாங்க இப்ப இந்த வேள்பாரியின் முன்னுரையை பார்க்கலாம். முன்னுரை. இளைப்பாற நிழலின்றி தவிக்கும் வழிப்போக்கனின் கண்ணில் படும் பெரும் ஆலமரம் போல மூவேந்தர்களும் மன்னர்கள் பலரும் ஆண்ட தமிழகத்தில் தவித்தலைந்த உயிர்களுக்காக தன்னையே தந்தவன் வேள்பாரி. தன்னலமற்ற கொடை உள்ளத்தாலும் அன்பு வழிபட்ட வாழ்வியல் மரபாலும் பாரியின் புகழ் தமிழ்நிலம் எங்கும் பரவியது.
மூவேந்தர்களான சேர சோழ பாண்டியர்கள் அவன் புகழ் கண்டு வெதும்பினர். பறம்பு நாட்டின் நில வளம் அவர்களின் கண்களை உறுத்தியது. பாரிக்கு எதிராக பாரிக்கு எதிராக தனித்தனியே அவர்கள் மேற்கொண்ட போர் முயற்சிகள் கைகூடவில்லை. இறுதியில் மூவேந்தர்களும் ஒன்றிணைந்தனர். அவர்களின் கூட்டுப்படை பாரியின் பறம்பு நாட்டை அனைத்து திசைகளில் இருந்தும் ஒரு சேர தாக்கியது. சின்னஞ்சிறு டிராய் நகரின் மீது மொத்த கிரேக்க படையும் போர் தொடுத்ததைப் போலத்தான் இதுவும் நிகழ்ந்தது. தலையாலங்கானத்து போர், வெண்ணிலை போர், வாகை பறந்தலை போர், கழுமலப் போர் என சங்ககால தமிழகம் குருதி பெருக்கெடுத்து ஓடிய எண்ணற்ற போர்க்களங்களை கண்டது. அங்கெல்லாம் நடைபெற்ற போரில் மூவேந்தர்களில் யாரேனும் ஒருவர் வெற்றி பெற்றார், மற்றவர்கள் தோற்றோடினர். ஆனால் பறம்பு மலைப்போரில் மட்டுமே மூவேந்தர்களும் ஒரு சேர தோல்வியை தழுவினர். தமிழக வரலாற்றில் அதற்கு முன்பும் அதற்கு பின்பும் நிகழாக நிகழாத வீர சரித்திரம் இது. பெரும் நிலப்பரப்பை ஆண்ட மூவேந்தர்களின் கூட்டுப்படை ஒரு குறுநில மன்னனால் சிதறடிக்கப்பட்டது. அதன் பின் மூவேந்தர்களும் ஒன்றாய் சதி செய்து வஞ்சினம் நிகழ்த்தி பாரியின் உயிர் பறித்தனர். வீரத்தால் சாதிக்க முடியாததை துரோகம் செய்து முடித்தது. வென்றவர்களின் பெயர்கள் இன்று வரை துலங்கவில்லை. ஆனால் வீழ்த்தப்பட்ட பாரி வரலாற்றில் ஒளிரும் நட்சத்திரமானான். வள்ளல் என்ற சொல்லின் வடிவமானான். முல்லை கொடிக்கு தேரை தந்தவன் மட்டும் அல்ல, தனது வீரத்தால் என்றும் ஒளி வீசும் வெற்றி கொடியை நாட்டி வேள்பாரி சாதனை படைத்தான். இயற்கைக்கும் மனிதன் பேராசைக்கும் இடையில் இன்று நடக்கும் போராட்டத்தின் ஆதி வடிவம்தான் வேள்பாரியின் கதை. திரும்பும் திசையெல்லாம் அருவி கொட்டும் குறிஞ்சி நிலத்தில் அந்த அருவி நீரினும் குழுமையுடை பாரியின் கரம் பற்றி நடக்க வாருங்கள். அடுத்து அத்தியாயத்திற்கு போவதற்கு முன் உங்களிடம் ஒரு வேண்டுகோள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா தயவுசெய்து இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் என்னுடைய அடுத்த அடுத்த எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு உங்களுடைய யூடியூப் ஹோம் பேஜில் வரும். அப்படி வரும் பட்சத்தில் தான் நீங்கள் என்னுடைய எந்த வீடியோவையும் தவறவிட மாட்டீர்கள். அதனால் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். எல்லா பாகங்களையும் கேட்டு மகிழுங்கள். இப்பொழுது அத்தியாயம் ஒன்று, குலப்பாடல். மூக்கை விடைத்தபடி பாய்ந்து கொண்டிருந்தன குதிரைகள். மேடு பள்ளமற்ற பாதை இன்னும் விரைந்து வா என்று தேரோட்டியை அழைத்தது.
தேரை ஓட்டும் ஆதன் குதிரையின் கடிவாளத்தை சுண்டியபடி வேகத்தை மேலும் அதிகப்படுத்தினான். அதிகா அதிகாலையில் இருள் கலையத் தொடங்கிய போது இவர்கள் புறப்பட்டனர். அருக நாட்டை ஆளும் சிறுகுடி மன்னன் செம்பனின் தென் திசை மாளிகை அது. அங்குதான் நேற்றிரவு தங்கல். அதுவரை தேரை ஓட்டி வந்தவன் நாகு. இனி அடர் காட்டுப்பகுதியில் பயணம் இருக்கும். இந்த நில நிலப்பாதையை நன்கு அறிந்த தேரோட்டி இவன். இவனது பெயர் ஆதன். நாளை இவன்தான் உங்களை அழைத்து செல்வான் என்று கூறி வணங்கி விடை பெற்றான். புறப்படும் போது நாகுவிடம் ஆதன் கேட்டான், இவர் யார்? மன்னனின் சுற்றத்தாரா? இல்லை, இவரின் அடிமை நான் என்று மன்னர் என்னிடம் கூறினார். பதில் கேட்டு ஆதன் நடுக்குற்றான். சற்று நிதானித்து, அப்படியென்றால் ஏன் தனியாக வந்திருக்கிறார்? உடன் பாதுகாப்புக்கு யாரும் வரவில்லையா? பெரும் படையே புறப்பட்டது என்று சொன்ன நாகு சற்று குரல் தாழ்த்தி, முதலில் தேரை ஓட்ட வளவனின் இருக்கையில் ஏறி அமர்ந்ததே மன்னர்தான். இவர் ஒற்றை சொல்தான் சொன்னார். எல்லோரும் நின்று கொண்டார்கள். நான் மட்டும் அவரை அழைத்து கொண்டு வந்தேன். சொல்லிவிட்டு புறப்பட தயாராகும் போது ஆதன் மீண்டும் கேட்டான், மன்னர்களை ஆளும் இந்த தெய்வத்துக்கு தனித்த பெயர் ஏதும் இல்லை இல்லையா? பெரும் புலவர் கபிலர். ஆதன் இரவு முழுவதும் தூங்கவில்லை. பதற்றத்திலேயே இருந்தான். பொழுது விடிந்தது. தூக்கமின்மையை காட்டிக்கொள்ளாமல் உற்சாகமாக குதிரையை பூட்டி தேரை தயார் செய்தான். மாளிகையில் இருந்து கபிலர் வெளியேறி வந்தார். நரை முழுமை கொள்ளாத தாடி, வேந்தனைப் போல தலைமுடியை உச்சியில் முடிச்சிட்டு சிறு கோல் ஒன்றை செருகியிருந்தார். பேரறிவின் இருமாப்பு கண்ணொளியில் மின்னியது. பார்த்ததும் நெடுஞ்சான் கிடையாக விழுந்து வணங்கினான் ஆதன். அவரது வாழ்த்துச் சொல் காதில் கேட்க எழுந்து திரும்பிய போது அவர் குதிரையின் கழுத்தை தடவிக்கொண்டு இருந்தார். குதிரைகள் புதிய மனிதர்களை தொடவிடாது. ஆனாலும் தேரில் பூட்டப்பட்டிருந்ததால் ஓர் அளவுக்கு மேல் அதனால் விலகவோ முகத்தை திருப்பவோ முடியவில்லை. மயிலும் குதிரையும் தனது மொத்த அழகையும் நீண்டு திருப்பும் கழுத்தில் வைத்திருக்கிறது என்று சொன்னவர் சிரித்த முகத்தோடு தேரில் ஏறினார். ஆதன் மிக திறமையான தேரோட்டி. பயணத்தின் அதிர்வு பசுந்தூள் பசுந்தூள் மெத்தையை கடந்து உடலில் உணர முடியாதபடி தேரை செலுத்துவான். அவன் நினைத்ததை விட வேகமாகவே வேட்டுவன் பாறைக்கு வந்துவிட்டான். அருகில் வந்ததும் வேகத்தை குறைக்க கடிவாளத்தை இழுத்து நிறுத்தினான். கடிவாளத்தில் இருக்கும் பூண் எழுப்பிய உலோக ஒலி தனித்து மேல் எழும்பியது. தலை தூக்கி பார்த்தார் கபிலர்.
எதிரில் சிறு இரு குன்றுகள் இருந்தன. அதற்கு பின்னால் அடுக்கடுக்காக மலைத்தொடர்கள். அதன் உச்சி வெண்மேகத்துக்குள் மறைந்திருந்தது. மேலெழுப்பிய உலோக ஒளி மலையோடு மறைந்தது. ஐயா, இதுதான் பச்சை மலைத்தொடரின் முன்னால் இருக்கும் வேட்டுவன் பாறை. இந்த வழியாகத்தான் பாரியின் பறம்பு மலைக்கு போக வேண்டும் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். கபிலர் வண்டியை விட்டு கீழே இறங்கி பார்த்தார். கண்ணுக்கெட்டும் தூரம் வரை மலை விரிந்து கிடந்தது. நீர் வற்றிய காட்டாற்றை கடந்து வேட்டுவன் பாறையில் பாதி ஏறுவது வரை ஆதன் நின்று பார்த்து கொண்டே இருந்தான். இதற்கு முன்னால் பறம்பு நாட்டுக்கு போனது கிடையாது. பாதை எவ்வளவு தூரம் இருக்கும், துணைக்கு யாராவது வருவார்களா, போய் சேர எத்தனை நாளாகும் என எதுவும் தெரியாது. தன்னந்தனியாக எந்த தைரியத்தில் இந்த அடர் வனத்துக்குள் இவர் போய்க் கொண்டிருக்கிறார்? ஆதனுக்கு வியப்பு குறையவே இல்லை. வேறு வழியின்றி அந்த இடத்தை விட்டு புறப்பட்டான். உச்சி வெயிலிலும் ஈரக்காற்று வீசியது. குன்றின் சரிவில் போய்க் கொண்டிருந்த பாதை சற்றே வளைந்து மேல் நோக்கி ஏறியது. பாறையில் இருந்து சரிந்து கிடக்கும் வேர்கள் கைப்பிடிக்கவாகாக இருந்தன. கபிலர் வேரை இறுகப் பிடித்து விசை கொடுத்து மேலே ஏறிய போது தனக்கு வயதாகிவிட்டதை உணர்ந்தார். உடல் வேர்த்தது, மூச்சு வாங்கியது. நடையின் வேகத்தை சற்றே குறைக்கலாமா என்று யோசிக்கையில் கால்கள் நின்று கொண்டுதான் இருந்தன. சிறிது இளைப்பாறி மீண்டும் நடந்தார். இடப்புறம் கீழே நீர்வற்றி கிடக்கும் காட்டாற்றின் அழகை பார்த்தபடி ஒற்றைப்படி பாதையை நோக்கி கண்களை திருப்பினார். செடிகளுக்கு இடையில் ஏதோ உருவம் தெரிகிறதே என்பதை உணர்ந்தவர் மீண்டும் கீழே உற்று பார்த்தார். இவர் நடக்கும் பாதையை நோக்கி ஒரு இளைஞன் கையில் வேல் கம்போடு சரசரவென மேலேறி வந்தான். கபிலருக்கு அவனது உருவம் பதியவில்லை. அவன் வந்த வேகம்தான் பதிந்தது. மேலே ஏறியவன் கபிலரை கடந்து முன்னால் போய்க் கொண்டிருந்தான். நின்று பேச அவனுக்கு பொழுது இல்லை. நடந்து கொண்டே கேட்டான், நீங்கள் யார் என தெரிந்து கொள்ளலாமா? கபிலர் கண் இமைத்து அவனை பார்த்தார். பதில் சொல்லுவதற்குள் மறைந்து விடுவானோ என்று தோன்றியது. குரல் உயர்த்தி சொன்னார், கபிலர். நான் பெயரை கேட்கவில்லை, யார் என கேட்டேன். எதிர்காற்றில் சற்றே தடுமாறினார் கபிலர். தடுமாற்றத்துக்கு காற்று காரணம் அல்ல என்பதை அவரது மனம் சொல்லியது. நான் புலவன். பாணர் குலமா? கேட்டபடி நடந்து போய்க் கொண்டே இருந்தான். அவனை பார்ப்பது, பாதையில் கவனம் கொள்வது, பதில் சொல்வது என்ற மூன்று வேலைகளை கபிலர் செய்ய வேண்டியிருந்தது. இல்லை, பாணர்கள் பாடல் பாடுபவர்கள், இசைஞ இசைஞர்கள், கலைஞர்கள். நான் அவர்கள் இல்லை. நான் புலவன், எழுத கற்றவன். பதில் சொல்லி பதில் சொல்லி முடிக்கும் போது கேள்வி வந்தது. எழுத்து என்றால்? மலையேறும் ஒரு பாதையில் இவ்வளவு தூரம் இடைவெளியில் ஓர் உரையாடலா?
உரத்த குரலில் பதில் சொல்வதற்கு மூச்சுக்காற்று ஒத்துழைக்க மறுத்தது. ஆனாலும் கபிலர் உரத்தே சொன்னார். மரத்தை ஓவியமாக வரைந்து பார்த்திருக்கிறாயா? பார்த்திருக்கிறேன். குகை பாறையில் நிறைய மரங்கள் ஓவியமாக வரையப்பட்டுள்ளன. அதே போல நாம் பேசும் ஒலியை ஓவியமாக வரைவதுதான் எழுத்து. அவனது நடையின் வேகம் கொஞ்சம் குறைந்தது. யோசிக்கிறான் என்று புரிந்தது. அவனை கொஞ்சம் உள்ளிழுக்க முடியும் என்ற நம்பிக்கை கபிலருக்கு வந்தது. உனது பெயர் என்ன? நீலன். இங்கே வா, வரைந்து காட்டுகிறேன் என்று சொன்ன கபிலர் கீழே கிடந்த காய்ந்த குச்சியை குனிந்து எடுத்தார். அவன் சட்டென அருகில் வந்தான். அதை கவனித்தபடியே குச்சியால் கீறி அவனது பெயரை மண்ணில் எழுதினார். அதை பார்த்ததும் உதட்டோரத்தில் ஓர் இளஞ்சிரிப்பு. மீண்டும் நடக்கத் தொடங்கியவன், நான் என்ன யானையின் சாணத்தில் செரிக்காமல் கிடக்கும் ஈக்கியைப் போலவா இருக்கிறேன்? எதிர்காற்று மீண்டும் அடித்து கபிலரை தள்ளாட வைத்தது. நீலன் வேகமாய் போய்க் கொண்டிருந்தான். கபிலர் அவனை ரசிக்கத் தொடங்கினார். அவனது வேகம், இறுதி திறந்த உடல், வீரனுக்கே உரிய மிடுக்கு, சிறு கண்கள், உள்ளத்தில் இருந்து உருவாகும் கேள்விகள். அவன் கையில் இருக்கும் போதே வேல் இவ்வளவு வேகமாக போகிறதே, அவன் எறிந்தால் எவ்வளவு வேகம் கொள்ளும் என யோசித்த கபிலர், இந்த இடைவெளியில் கேள்வியை நாம் ஆரம்பித்து விடுவோம் என முடிவு செய்து, உனக்கு மணமாகிவிட்டதா என்றார். இல்லை, விரைவில் நடக்கும். சற்று இடைவெளி விட்டு சொன்னான். என்னவளை தான் பார்த்து வருகிறேன். எங்கே இருக்கிறாள்? அதோ அந்த மலையின் பின்புறம் இருக்கிறது அவளது குடில். அந்த மலைக்கு பின்புறமா? ஓசையின் நீளமே உணர்வை சொன்னது. நாள்தோறும் இவ்வளவு தூரம் போய் வருவாயா? நாளும் இருமுறை போய் வருவேன். சில நாட்களில் இருமுறை இங்கு வந்து செல்வேன். கபிலருக்கு அவன் மீதான ஈர்ப்பு இன்னும் கூடியது. ஓர் ஊஞ்சலைப் போல இரு குன்றுகளுக்கும் இடையில் தினமும் ஆடுகிறவன் என்று மனதில் ஒரு சித்திரம் உருவாகி கொண்டிருக்கையில் கேள்வியை அவன் தொடுத்தான். பெண்ணின் இதழ் இவ்வளவு சுவையேறி இருக்கிறதே, எப்படி? அந்த இளஞ்சிரிப்பு கபிலரின் உதட்டோரத்தில் வந்து உட்கார்ந்தது. ஊஞ்சலில் தன்னையும் ஏற்ற நினைக்கிறான். சரி, அவனது வேகத்தை குறைத்தால் போதும் என நினைத்தவர் பதில் சொல்லும் முன் அடுத்த கேள்வியை அவன் கேட்டான். உங்களுக்கு மணமாகிவிட்டதா? இல்லை. அப்படியென்றால் நான் உங்களிடம் இந்த கேள்வியை கேட்டிருக்க கூடாது அல்லவா? ஏதாவது ஒரு இடத்தில் நின்றால்தானே பதில் சொல்வதற்கு. கணப்பொழுதில் மூன்று கொப்பு தாவுகிறான். இவனை எப்படி அடைத்து நிறுத்துவது என யோசித்த கபிலர், உனக்கும் தான் மணமாகவில்லை என்றார். நான் வீரன்.
கபிலர் திகைத்து போனார். இவன் என்னை என்ன சொல்ல வருகிறான் என யோசிக்கையில் அவன் பதிலை தொடர்ந்தான். எப்போது போர் மூளும் என தெரியாது. பறம்பு நாட்டுக்கு சூழவும் எதிரிகள். போர்க்களத்தில் நான் சாயும்போது எனது ஈட்டியை இறுகப் பற்றி முன்னேற என் மகன் வந்து நிற்க வேண்டும். வீரர்களின் வாழ்வு மிக குறுகியது. நிதானமாக வாழ்ந்து எழுத்துக்கள் எல்லாம் கற்று நாடுதோறும் பயணம் போய் ஒரு காத தூரத்தை மூன்று நாழிகை நடந்து கடக்க எங்களுக்கு அவகாசம் இல்லை புலவரே. ஊஞ்சல் அறுபட்டு தான் மட்டும் விழுவது போல் உணர்ந்தார் கபிலர். சரி, நன்றி. அடுத்த அத்தியாயத்தை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவை பற்றி, இந்த கதையை பற்றி, நான் இதை படிக்கும் விதத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை எனக்கு மறவாமல் கமெண்டில் எழுதுங்க எழுதுங்கள். அதை வைத்து தான் என்னை நான் மேம்படுத்தி கொள்ள முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம லைக் பண்ணுங்க. இதை மறக்காம மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏனென்றால் இந்த வேள்பாரியை ஒவ்வொருவரும் படிக்க வேண்டும். படிக்க முடியாவிட்டாலும் குறைந்தபட்சம் இது போன்ற ஒளி வடிவிலான வீடியோவையாவது பார்த்து அவர்கள் இந்த வரலாற்றை தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால் உங்களுடைய நண்பர்கள், உற்றார், உறவினர், உங்கள் பிள்ளைகள், உங்கள் பெற்றோர் என அனைவருக்கும் இதை தயவு செய்து பகிருங்கள். அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கிறேன். வணக்கம்.